சார், குற்றவாளிகளுக்கு துணை போகக்கூடிய ஒரு அரசாங்கத்தில் போலீஸ்காரங்க என்ன ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகராக இருந்தாங்கன்னா என்ன இருந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு பல இடத்துல. இப்போ இன்னைக்கு 4 பேர் அப்படின்னா போன வருஷம் இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 4 பேர் தான் குடும்பத்தை வடிதாமே வீட்டுக்குள்ளே போய் தான் வெட்டி கொண்டு போட்டு போனாங்க. அதே தான் அதே பல்லடத்துல ஒரு வருஷம் கழிச்சு பழையபடி அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. வீட்டில் வந்து நம்ம தூங்கிட்டு இருந்தவங்களை வந்து வெட்டி போட்டு போகிறாங்க. அப்போ என்ன திருடனா இருக்க என்னங்கிறது திருடனா தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னவா இருக்கட்டு, சட்டம் ஒழுங்கு அப்போ எந்த லட்சணத்தில் இருக்குது? கீதா ஜீவன் அவங்க யாரு? தூத்துக்குடிக்காரங்க. இந்த அம்மா யாரு? தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் இவங்க கனிமொழி. இந்த தர்மபத்தினிக்கு அந்த தர்மபத்தினி பதில் சொல்லிச்சு. அது வந்து இல்லை இல்லை தமிழகத்தில் வந்து இப்போ அமைதி பூங்காவாக இருக்குது, இங்கே பெண்களுக்கு எதிரான இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ கனிமொழி பொய் சொல்லுதா? ஒரு தடவை இல்லை சார், நீங்கள் இப்போ தான் வந்தோம். போன தடவை முதல் தடவை என்ன சொன்னாங்க? 2021 நாங்கள் இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்கோம், இது வந்து எடப்பாடி பழனிசாமி சரியாக பண்ணல, அதனால தண்ணின்னு சொன்னாங்க. சரி, முதல் வருஷம் விட்டாச்சு. அப்புறம் நீ மூணாவது வருஷம் தாண்டி போயிட்டு சார் இன்னைக்கும் அதே காரணத்தை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா சார், கீழ்கோர்ட்டில் 2 நீதிபதி சார், ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு நீதிபதி சார், சூரியகாந்த் அந்த நீதிபதி சார் வந்து அதுக்கு தீர்ப்பு சொல்றாரு. இது வந்து கேன்சல் பண்ணிட்டு விட்டுறாரு. இதை நீங்க என்ன பண்ணுவீங்க? எந்த சோத்துல போய் முட்டுவீங்க சொல்லுங்க? மக்கள் மனசுல வந்து நம்பிக்கை இல்லாத தன்மையை வந்து நீதியரசர்கள் நீதிமன்றத்துக்கு மேல நம்பிக்கை இல்லாத தன்மையை உருவாக்குதுங்கிறது இந்த நீதியரசர்களுக்கு தெரியுமா தெரியாதா? எந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அந்த இது எண்ணங்கள் மக்கள் மத்தியில வந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி இப்படி குறிப்பிட்ட நீதியரசர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்ல?
இவ்வளோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது.
எதுவுமே நடக்காத மாதிரி முதலமைச்சர் இருக்காரு.
செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் எதனா கேள்வி கேட்டால் துப்புனா தொடச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டு பதில் கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆமா, அப்படிதான் செய்வாங்க இவங்க, அதானே செய்வாங்க சார். இவங்க யார்? இது என்ன காமராஜர் பரம்பரையில் வந்தவங்களா? இது வந்து கள்ளச்சாராயம் வித்தவனுக்கான அரசாங்கம், கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கான அரசாங்கம், நல்லச்சாராயம் காய்ச்சறவனுக்கான அரசாங்கம், கஞ்சா கடத்துறவனுக்கான அரசாங்கம், போதைப் பொருள் கடத்துறவனுக்கான அரசாங்கம், ஜாபர் சாதிக் போதைப் பொருள் தயாரிக்கிறவனுக்கான அரசாங்கம். வேற இவங்ககிட்ட என்னத்தை எதிர்பார்ப்பீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஸ்காட்லாண்டுக்கு இணையாக காவல்துறை கொண்டிருக்கும் நம்ம தமிழகத்தில் நேற்று ஸ்டாலின் அவர்களும் பேசியிருந்தார், நாங்கள் பெருமை கொள்கிறோம், ஸ்காட்லாண்டுக்கு இணையான காவல்துறையை நாங்கள் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நேற்று 3 பேரை வந்து படுகொலை பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை? தொடர்ச்சியாக இது போன்ற கொலைகள் வந்து தமிழகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
அதாவது வந்து ஸ்காட்லாண்டு யார்டு போலீஸுக்கு நிகரான போலீஸ் தமிழகத்தில் இருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான். அதுக்கு கையெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களே.
அதுக்கு வந்து அண்ணாமலை ஐபிஎஸ் மாதிரி ஒருத்தர் வந்து அந்த துறைக்கு அமைச்சராக இருந்தாருன்னா அதெல்லாம் கரெக்டாக நடக்கும். நீங்கள் யாரை கொண்டு வச்சுருக்கீங்க? மு.க. ஸ்டாலின் சின்னமேளம் அவர்களை கொண்டு வச்சுருக்கீங்க. விளங்குமா இது? அவ்வளோதான் சார். குற்றவாளிகளுக்கு துணை போகக்கூடிய ஒரு அரசாங்கத்தில் போலீஸ்காரங்க என்ன ஸ்காட்லாண்டு யார்டுக்கு நிகராக இருந்தாங்கன்னா என்ன இருந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு பல்லடத்துல. இப்போ இன்னைக்கு 4 பேர் அப்படின்னா போன வருஷம் இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 4 பேர் தான் குடும்பத்தை வடிதாமே வீட்டுக்குள்ளே போய் தான் வெட்டி கொண்டு போட்டு போனாங்க. அதே தான் அதே பல்லடத்தில் ஒரு வருஷம் கழிச்சு பழையபடி அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. வீட்டில் வந்து நம்ம தூங்கிட்டு இருந்தவங்களை வந்து வெட்டி போட்டு போகிறாங்க. அப்போ என்ன திருடனா இருக்க என்னங்கிறது திருடனா தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னமா இருக்கட்டு, சட்டம் ஒழுங்கு அப்போ எந்த லட்சணத்தில் இருக்குது? ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி அதே பகுதி சென்னிமலை, அங்கேயும் இதே மாதிரி தான் வெட்டி போட்டு போனாங்க சார். அவ்வளோ எதுக்கு சார்? பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க சார். போன வாரம் தானே, ஒரு 10 நாள் கூட இருக்காது. ஒரு டீச்சர் வெட்டி போட்டு போனாங்களா இல்லையா?
ஆமாம்.
வெட்டி கொலையை பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி வந்து கோர்ட்டு வாசலில் வக்கீலை போட்டு வெட்டினாங்க ஓசூரில், அவ்வளோதான். கிண்டியில் வந்து ஆஸ்பத்திரிக்குள்ள டாக்டரை வெட்டினாங்க, அவ்வளோதான்.
ஆனால் இவ்வளோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது.
எதுவுமே நடக்காத மாதிரி முதலமைச்சர் இருக்காரு.
செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் எதனா கேள்வி கேட்டால் துப்புனா தொடச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டு பதில் கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம், அப்படிதான் செய்வாங்க இவங்க. அதானே செய்வாங்க சார். இவங்க யார்? இது என்ன காமராஜர் பரம்பரையில் வந்தவங்களா? இவங்க வந்து தப்பு செய்யட்டும், அந்த குற்ற உணர்ச்சியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இவங்களுக்கு தான் அதை பற்றி கவலையே கிடையாது. என் சார், இவங்க வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்குன்னே போராடி சுப்ரீம் கோர்ட் வர போயிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? ஒரு 10 வயசு ஒரு சிறுமியை கற்பழிச்ச குற்றவாளி அண்ணா நகரில் குற்றவாளிக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் காப்பாற்றுக்கு போறாங்கன்னா அந்த மாதிரி கேவலமான ஒரு அரசாங்கத்தை ஒரு முதலமைச்சரை நீங்கள் பார்க்க முடியுமா? இவங்க எப்படி நீங்கள் எடுத்துடுவீங்க?
ஆனால் கனிமொழி இன்னும் சில பெண் அமைச்சர்கள்லாம் பெண் பாதுகாப்பை வந்து நம்ம உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்கல்ல.
கனிமொழி வந்து சொன்னதுக்கு காரணம் வேற இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது பெண்களுக்கு எதிரான வன்முறை எதிர்ப்பு தினம் 2 நாளைக்கு முன்னாடி, அதில் தான் அவங்க தான் இந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம், கீதா ஜீவனும் பேசியிருந்தாங்க.
ஆமாம், கனிமொழிக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. கனிமொழி என்ன சொல்லியிருந்தா, அந்த அம்மா வீடு முதல் வீதி வரை எல்லா தளங்கள்லையும் சமூகத்தில் வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்குதுன்னு சொன்னாங்க. அண்ணன் தானே முதலமைச்சர், அதைத்தான் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு தான் பதில் வந்து கீதா ஜீவன். அவங்க யாரு? தூத்துக்குடிக்காரங்க. இந்த அம்மா யாரு? தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் இவங்க கனிமொழி. இந்த தர்மபத்தினிக்கு அந்த தர்மபத்தினி பதில் சொல்லிச்சு. அது வந்து இல்லை இல்லை தமிழகத்தில் வந்து இப்போ அமைதி பூங்காவாக இருக்குது, இங்கே பெண்களுக்கு எதிரான இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ கனிமொழி பொய் சொல்லுதா? கனிமொழி பொய் சொல்கிறாங்களா? உங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சார் அந்த அம்மா, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, அந்த கட்சியினுடைய ஒரு அமைச்சர் தான் அவங்க. அவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு கனிமொழியே சொல்கிறாங்கல்ல. அப்போ அதானே அர்த்தம். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வார்த்தை இது. ட்வீட்டில் போய் பாருங்க, அந்த வார்த்தை தான் இருக்குது. இப்போ நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து கொண்டே போகுதுன்னா இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தானே அர்த்தம். அதானே நடக்குதுங்க.
இதுக்கு என்ன தீர்வு தான் நம்ம அரசாங்கம் கொடுக்கும்?
ஒரே தீர்வு தான் அண்ணாமலையை வந்து முதலமைச்சர் ஆக்கணும். அதுக்கு மேல வேற சொல்யூஷனே கிடையாது. நீங்க வந்து இதே இவருக்கு மகனை கொண்டு வச்சீங்கன்னா என்ன ஆகும்? இப்பவே வந்து தமிழகத்துல என்ன யாருக்கான ஆட்சி நடக்குது? நீ நல்லா யோசித்து பாருங்க. தமிழகத்துல வந்து மக்களுக்கான ஆட்சியா நடக்குதுங்க?
வேற யாருக்கான ஆட்சி நடக்குது?
யாருக்கான ஆட்சி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து நயன்தாராவுக்கான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நிவேதா பெத்ராஜுக்கான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இவங்களுக்கான ஆட்சி தான் சார் நடக்குது. அந்த அம்மாவுக்காக வேண்டி கார் ரேஸ் நடத்திட்டு இருந்தாரு, இந்த அம்மாவுக்கு பிளைட் வாங்கி கொடுத்துட்டு கிடக்குறாரு. இதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க மக்களை பத்தி என்ன கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, கருணாநிதி மாதிரி இவர் இருக்க மாட்டாரு, ஸ்டாலின் சின்ன மேளம் வந்து கருணாநிதி சின்ன மேளத்தை விட கொஞ்சம் நல்லவராக இருப்பார், எல்லோருக்குமான ஆட்சியை இவர் தருவார், இந்துக்களுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டார், இந்து வழிபாட்டு முறையை இவர் சீர்குலைக்க மாட்டார், கடவுள் நம்பிக்கையெல்லாம் இவர் வந்து இவர் முதலமைச்சராக இருந்தாருன்னா கண்டிப்பாக இவரும் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லி பொதுவாக இருப்பார்.
இல்லை, அவர் துணை முதலமைச்சராக வந்த பிறகு தான் வந்து சென்னையில் மழையெல்லாம் பெஞ்சிட்ருக்கு. நடுராத்திரி 12, 1 மணிக்கெல்லாம் போயிட்டு களத்தில் ஆய்வு பண்ணுறாருல்ல.
ஆய்வு பண்ணி பிரயோஜனம் இல்லை சார், ஆய்வு பண்ணி பிரயோஜனம் இல்லை. வெள்ளம் சென்னையில வடிய முடியாத அளவுக்கு இப்ப நீங்க உங்களால வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த முடியவில்லை என்றால் நீங்கள் எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? அந்த நாற்காலியில் இருக்க லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம் சார். அது ஒரு தடவை இல்லை சார். நீங்க இப்பதான் வந்தோம், போன தடவை முதல் தடவை என்ன சொன்னாங்க, 2021 நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கோம், இது வந்து எடப்பாடி பழனிசாமி சரியா பண்ணல அதனால தண்ணின்னு சொன்னாங்க. சரி, முதல் வருஷம் விட்டாச்சு. அப்புறம் நீ மூணாவது வருஷம் தாண்டி போயிட்டு சார் இன்னைக்கும் அதே காரணத்தை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நாங்க வந்து ராத்திரி வந்து பாக்குறது வேலை இல்லை சார், அவங்களுக்கு வேலை இல்லை சார். அது ரெண்டாவது. முதலாவது எதிர்பாராம ஒண்ணு நடந்துரும், அந்த இடத்துக்கு போகணுங்கிறது உண்மைதான். முதலமைச்சர் அதுதானே இருக்காரு, போய் பார்க்கணும். ஆனா அதை விட முக்கியம் அது வராம தடுக்கணும்ல, வருமுன் தடுக்கணும்ல சார். இது கூட தெரியாதா? ஒரு துணை முதலமைச்சரா இருந்திருக்கீங்க, சென்னை மாநகர மேயரா இருந்திருக்கீங்க, இது கூட தெரியாதா? அப்ப நீங்க என்ன லாய்க்கு உங்களுக்கு இருக்கு? தகுதி இல்லாத ஆளை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சா இப்படிதான் நடக்கும் சார். ஏன் இதுக்கு முன்னாடி சார் சென்னை மட்டும் இல்லை, ஈரோடு தண்ணியில மிதக்குது, சேலம் தண்ணியில மிதக்குது, கோயம்புத்தூர் தண்ணியில மிதக்குது, கன்னியாகுமரி தண்ணியில மிதக்குது. எங்க சார் இதுக்கு முன்னாடி இப்படி மிதந்துச்சு? என்னைக்கோ ஒரு நாள் அசுரத்தனமான மழை பெய்யுது, அங்க இருந்து ஆறு குளம் உடைக்கிறது நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன். அது வேற, அது வடிகால் வந்து சரியில்லாதனால தண்ணி வந்து மிதந்து அப்படி இல்லை, கடுமையான மழையினால அங்கங்க ஏரி குளங்கள்லாம் உடைக்கும் சார். இதுதான் சார் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அப்படி இல்லையே. சேலத்துல தண்ணி வடிய மாட்டாங்க சார், கோயம்புத்தூர்ல தண்ணி வடிஞ்சு போக மாட்டாங்க, திருச்சியில தண்ணி வடிய மாட்டேங்குது, மதுரையில எல்லாருக்கும் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போகணும்னா என்ன அர்த்தம்? தண்ணி வடிஞ்சு போக மாட்டேங்குது. வடிகால் வசதியை சரியா பண்ணலைன்னு தானே அர்த்தம். நீங்க கொள்ளையடிக்கிறதே கவனமா இருந்தா எப்படி இது வந்து நீங்க பண்ணுவீங்க? இதுலயே கவனம் செலுத்துவீங்க. 40% கமிஷனை வாங்கினா எந்த வேலை சரியா நடக்கும் சொல்லுங்க?
இல்லை, டெல்டா மாவட்டங்கள்லாம் அந்த நெல் பயிரெல்லாம் வந்து தண்ணியில் மூழ்கியிருக்கு.
ஆமா
அமைச்சர் என்ன சொல்கிறாருனாக்கா 40% வந்து பாதிப்படைஞ்சாதான் நாங்கள் நிவாரணம் கொடுப்போம் அப்படின்றத அவர் பதிவு பண்ணுறாருல்ல. இது விவசாயிகளுக்கு எவ்வளோ வேதனை ஏற்படுத்தும்?
ஆமா, இவங்க விவசாயிகளுக்கான அரசாங்கமா சார் இது? ஒழுங்கா இன்சூரன்ஸ் விவசாயிகளை பண்றதையே கெடுத்துட்டு கிடக்குறாங்க இவங்க. அதை முறையாக பண்ணாலே மோடி அரசாங்கம் ரூபாய் கொடுக்க போகுது. இன்சூரன்ஸை கிளைம் பண்ண வேண்டியது அவங்க, பணம் கொடுக்கறது அவங்க, அப்ளை பண்றதுக்கு சரியாக இவங்க வந்து அவங்களுக்கு ஏற்பாடே பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது திறனற்ற ஆட்சின்னு நீங்க எடுத்துக்கலாம் சார். இவங்ககிட்ட என்ன எந்த துறையில இவங்க வந்து சாதிச்சாங்க சொல்லுங்க? கருணாநிதிக்கு வந்து பிறந்த நாள்னு சொல்லிட்டு, கருணாநிதிக்கு நூற்றாண்டு விழான்னு சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள பிள்ளைகளெல்லாம் கொண்டு திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்க வச்சாங்க. அவங்களுக்கு வந்து பேச்சு போட்டி நடத்துறேன், புண்ணாக்கு நடத்துறேன்னு சொல்லிட்டு அறிவாலயத்தை, அண்ணா அறிவாலயம் திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் கூட்டி கொண்டு வச்சுட்டு இருந்தாங்க. கேவலமா இல்லையா?
இல்லை, உதயநிதி அவர்கள் பிறந்த நாளுக்கே மாணவர்களை கூட்டிகிட்டு போயிட்டு பண்ணியிருந்தாங்க.
தென்காசியில் ஒரு 500 ரூபா வசூல் வேற பண்ணிட்டாங்க. இல்லை 500 ரூபா வசூல் பண்ணி 1000 மாணவர்களை பட்டா மொட்டை வெயிலில் கொண்டு விட்டு இவருக்கு உதயண்ணா உதயண்ணா நீ பிறந்த நாள் கொண்டாம போயிட்டு போ.
பிறந்த நாள்
அதுக்காக வேண்டி இந்த மாதிரி பள்ளி குழந்தைகளை வச்சு பண்ணீங்க.
அது யோகா நிகழ்ச்சின்னு சொல்லி ஏமாத்தி கொடுத்தாங்க.
எவ்வளவு பெரிய எத்துவாளித்தனம் இது. செய்யத்து மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இது. அந்த ஸ்கூல்ல இந்த மாதிரிப்பட்ட ஒரு புறம்போக்குத்தனமான வேலையை பண்றீங்கன்னா இது வந்து என்ன, இதுக்கு பேர் என்னது? முற்போக்குவாதியா நீங்க? என்ன பகுத்தறிவாதி இவங்க வேற. ஸ்கூல் பிள்ளைகளை படிக்க விடணுமா, இதை கெடுக்கணுமா இவங்க? இதுதான் சார் இவங்களுடைய இது. இவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு கல்வி தரத்தை கூட்ட மாட்டாங்க. மத்திய அரசு கல்வி திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா அந்த பிள்ளைகள் படிச்சுக்கும், அதையும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதை நீங்கள் நடைமுறைப்படுத்திங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்தெல்லாம் மூட வேண்டியது வந்துடும். அதனால் அதையும் செய்ய மாட்டீங்க. அரசியல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்களே, எதான் பேசிட்டு இருப்பாங்க. இவங்ககிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை காலி பண்ணணும். அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக அதான் நடக்க போகுது தமிழ்நாட்டில். எப்படி மகாராஷ்டிராவில் இன்னைக்கு நடந்திருக்குல்ல, இந்து ஒற்றுமை ஏற்பட்டது. அதனால மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் களவாணி கூட்டணி சுத்தமாக வாச அவுட் ஆச்சுது. எதிர்கட்சி தலைவருக்கு அங்கீகாரம் கூட இல்லாமல் போச்சுது. அதே தான் தமிழ்நாட்டில் அடுத்த எலெக்ஷனில் இதான் நடக்க போகுது.
1ஆம் தேதி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன்லேருந்து தமிழகம் வர இருக்கார். அடுத்த கட்ட அரசியல் என்ன மாதிரியான எதிர்பார்க்கலாம்? ஏன்னா ஒரு பக்கம் விஜய் இருக்கார், சீமான், இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் களத்தில் இருக்கார். அதிமுக என்ன ஏதுன்னே தெரியலை. எப்படி இருக்க போகுது அரசியல் களம்?
அண்ணாமலைக்கு நிகராக யாரும் கிடையாது சார். அண்ணாமலைக்கு எதிராக அவருக்கு நிகராக யாருமே தமிழக அரசியலில் இல்லை. இந்திய அரசியலில் வேற, அது விடுங்க, தமிழக அரசியலில் இல்லை சார். தமிழக அரசியலில் அண்ணாமலைக்கு நிகர் அண்ணாமலை அவர்கள் மட்டுமே தான், வேற யாருமே கிடையாது. அவர் வரதுக்கு முன்னாடியே இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அண்ணாமலையை சுற்றி தான் அந்த இது விவாதங்கள் நடக்குது. அண்ணாமலையை சுற்றி தான் வந்து அந்த செய்திகள் வருது. எல்லாமே வந்து அண்ணாமலையை சுற்றி அவர் ஒரு பேசுபடு பொருளாக அவர் வரதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த பிறகு என்ன நடக்க போகுது? விஜய் அதில் ஸ்க்ரீனில் இருக்க மாட்டார், அதான் ஜோசப் விஜய் இருக்க மாட்டார், செபஸ்டியான் சைமன் இருக்க மாட்டார், வேற யார் இருக்க போறா? இவர் உதயண்ணாவும் இருக்க மாட்டார். உதயண்ணா சின்ன மேளமும் இருக்க போகிறதில்ல, ஸ்டாலின் சின்ன மேளமும் இருக்க போகிறதில்ல. இவங்க உருட்டிகிட்டே திரிவாங்க, அவ்வளோதான். ஆனால் வந்து அண்ணாமலை தான் வந்து என்னமோ இங்கே வந்து பிளேயர் அவர் தான், அவர் தான் வந்து ஆட்ட நாயகன். அவரை சுற்றி தான் தமிழக அரசியல் நம்ம அடுத்து எல்லா தேர்தல் வரைக்கும் இதான் நடக்க போகுது. அவர் முதலமைச்சராக உட்கார்ந்துருவார்.
அப்போ திமுகவை எதிர்த்து தான் அண்ணாமலை அவர்கள் முழு அரசியலை பண்ண போகிறாருங்கிறீங்க.
ஆமாம், அவர் தொடக்கமே அப்படி தானே இருந்துச்சு. அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகனுடைய மாநில தலைவராக வந்தோடனே முதல்ல அவர் எடுத்த ஒரு போராட்டம் வந்து விவசாயிகளுக்கான போராட்டம். தஞ்சை பகுதியில் போய் உண்ணாவிரத போராட்டம் ஒரு நாள் நடத்தினார். அன்னைக்கே டிக்ளேர் பண்ணிட்டார், என்னுடைய எதிரி யாரு, பாஜகவினுடைய எதிரி யாரு, திமுக தான் ஊர் இருக்குங்கிறத சொல்லி அங்கே அவர் தெளிவுபடுத்திட்டார்.
திமுக எதிர்ப்புன்றது என் ரத்தத்திலே ஊறி இருக்குன்றத.
எனக்கு தெரியும் என்னென்னலாம் நடக்கணும்னு தெரியும், அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியும். இன்னொன்று, அது ஐபிஎஸ் மூளை சார், இல்லை திருட்டு மூளை. இங்கே இருக்கலாம், இங்கெல்லாம் திருட்டு மூளை, அந்த ஆரிஜின் அப்படி தான் அதுக்கு வந்திருக்கு. அந்த ஜீன் அப்படிப்பட்ட ஜீன் இங்கே. அவர் அப்படி இல்லை, நேர்மையான ஆள், உண்மையான ஆள், உழைச்சி முன்னுக்கு வந்தவர், படித்து முன்னுக்கு வந்தவர், பட்டம் வாங்கணும். யூபிஎஸ் தேர்வு எழுதி பாஸ் ஆகி வரதெல்லாம் சாதாரணமான விஷயமா? ஒரே நாள் ரெண்டு, ஒரு எம்பிஏ எக்ஸாமும் ஒரு யூபிஎஸ்சி எழுது தேர்வும் எழுதி அதில் 3 எக்ஸாம் ஒரே நாளுக்கு அட்டன் பண்ண ஆள் எப்படிப்பட்ட இதாக இருப்பார்? 10-9 வருஷத்துக்கு மேலே வந்து இவர் போலீஸ் அதிகாரியாகவே வேலை பார்த்துட்டார். டிஎஸ்பி, எஸ்பி, அப்புறம் வந்து டிப்டி கமிஷனர் வரைக்கும் அவர் பெங்களூர்ல சவுத்து டிஸ்ட்ரிக்ட் இதுக்குடைய டிப்டி கமிஷனராகவே இருந்து அவர் வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் ஒரு லஞ்ச லாவண்யத்துக்கு அப்பாற்பட்டு ஒழுக்கமாக வாழ்ந்து நிரூபிச்சுட்டு வந்து நிற்கிறார். சிங்கம் அண்ணாமலைன்னு பேரோட நிற்கிறாரு.
இல்லை, அண்ணாமலை அவர்கள் பேச்சு இங்கே எல்லாம் ரசிக்கிறாங்க.
இதெல்லாம் அசிங்கம்.
அதையும் தாண்டி அவர் நிறைய திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் நிரூபணமாகலை. என்ன தண்டனை பெற்று கொடுத்துருக்காருன்ற ஒரு
இன்னும் கோர்ட்டு நடவடிக்கை எல்லாம் அப்படி இருக்குல்ல. பொன்முடிக்கு மேல பொன்முடி யோக்கியன்னு சொல்றாங்களா இவங்க? எந்த நீதிபதியாவது சொல்றாங்களா பொன்முடி வந்து யோக்கியம் தான்? எப்ப வெளியே விட்டுருக்கீங்க நீங்க? அவர் எதுக்கு நீங்க அமைச்சராகுது பதவி, நீங்க பதவி பண்ணி வைங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சுல, ஏன் சொல்லிச்சு?
சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. மத்திய அரசாங்கம் தன்னுடைய அட்டார்னி ஜெனரலை வச்சு ஒழுங்கான வாதத்தை ஏன் வைக்கலன்ற ஒரு கேள்வி எழுப்புனாங்க.
மத்திய அரசுக்கும் இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? மத்திய அரசுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இவருக்கு மேல வழக்கு போட்டது எல்லாமே வந்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இவங்க தான். அது ஒரு தனி அட்டானிக்கல் பாடி தானே, அட்டானமி பாடி தானே அது, தனியாக தானே ஒரு அமைப்பு தானே அது.
ஓகே,
அவங்க தான் அதை பண்ணிட்டு, மோடியா இதை வந்து பண்ணிட்டு இருப்பாரு. நீதி அரசர்கள் என்ன செய்யறாங்க அதான் உங்க முன்னாடி வருது, உங்களுக்கு தெரியுமில்ல அரசியல் சூழ்நிலையா. அவங்க மட்டும் தனியா செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்தாங்களா நீதி அரசர்கள் எல்லாம்?
சரி, ஓகே.
இங்க உள்ளவங்க தானே. இவன் வந்து தப்பு பண்ணியிருக்கான் பண்ணல, இது கூட தெரியாதா?
பொன்முடி எடுத்தப்போ நம்ம செந்தில் பாலாஜி வழக்கில் இடி தானே கைது பண்ணாங்க. அது மத்திய அரசு வழக்கறிஞர்கள் அங்கே ஆஜராகி வாதாடி இருக்கலாம்ல.
ஈடிக்கு ஆதரவாக மற்ற வழக்கறிஞர்கள் ஆதரவு ஆகிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீதியரசர்கள் என்ன செய்யறாங்க? அவங்களுக்கு நம்ம நாட்டுல குற்றத்தை ஒழிக்கணும், தப்பு செய்தவன் தண்டனை பண்ணி வைக்கணுங்கிற எண்ணம் இருக்குதா இல்லையா? அவ்வளவு பேரும் அவங்க தானே சார். நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு கொண்டு விட்டாலும் அவங்களை விடுதலை கொடுத்துறீங்க, அவங்கள வெளியே விட்டுறீங்க. அப்புறம் வந்து என்னதான் அப்ப நீதியை நிலைநாட்டுக்கு என்னதான் வெளி சட்டத்திட்டங்கள் அப்படி இருக்குங்கிறத என்னுடைய பார்வை இது.
ஓகே,
என்னுடைய பார்வை இது. செந்தில் பாலாஜி எப்படி சார் வெளியே விட்டீங்க? செந்தில் பாலாஜி தம்பியை நீங்க வந்து பிடிச்சிட்டீங்களா, கைது பண்ணிட்டீங்களா? அசோக இது வரைக்கும் கைது பண்ணலையே.
எங்க
அப்புறம் சார் அவ்வளவு வேண்டாம் சார். இங்கே சென்னையில் சிறுமிக்கு வந்து சிறுமிக்கு வந்து நீதி கிடைக்காதுன்னு சொல்லக்கூடியது நீதி அரசர்கள் 2 பேர் தான். சென்னை ஹைகோர்ட்ல இருந்து சொல்றாங்க. அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி விடுறாங்க, உத்தரவு போடுறாங்க. சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு இந்த ஸ்டாலின் சின்ன வேளம் அரசு போய் நிற்கிது சுப்ரீம் கோர்ட்டில். மக்கள் வரி பணத்தில் வழக்கறிஞருக்கு 50 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து போய் ஒரு சிட்டிங்கு 50 லட்ச ரூபா சம்பளம் பேசி கொண்டு விடுறாங்க. அங்கே வந்து நீதி அரசர் என்ன பண்றாரு அவரு? நீதியரசர் வந்து சுப்ரீம் அதை சிபிஐ விசாரணைக்கு தடை உத்தரவு போடுறாரு. என்ன செய்வீங்க நீங்க சார்? கீழ்கோர்ட்ல 2 நீதிபதி சார், ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நீதிபதி சார், சூரியகாந்த் அந்த நீதிபதி வந்து அதுக்கு தீர்ப்பு சொல்றாரு. இது வந்து கேன்சல் பண்ணிட்டு விட்டுறாரு. இதை நீங்க என்ன பண்ணுவீங்க? எந்த சோத்துல போய் முட்டுவீங்க சொல்லுங்க?
இல்லை, இதே போல தான் மதுரையில் ஒரு கேஸை வந்து சிங்கிள் பெஞ்சில் வந்து சிபிஐ கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாளே டபுள் பெஞ்சில் வந்து அதுக்கு தடை கொடுக்குறாங்க.
அதே மதுரை ஹைகோர்ட்டு இதுக்கு மேல உள்ள டபுள் 2 நீதியரசர்கள் கொண்ட பெஞ்சு வந்து அதுக்கு வந்து உடனே அதுக்கு கேன்சல்னு சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? இதுக்கு உள்ளால ஏதோ தப்பு இருக்குல்ல, அவங்களுக்கும் தெரியும்ல இது வந்து தப்பு எது சரி எதுன்னு அவங்களுக்கு தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய உத்தரவு, போடக்கூடிய உத்தரவுகள் வந்து இந்த மாதிரிப்பட்ட விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்துது. மக்கள் மனசுல வந்து நம்பிக்கை இல்லாத தன்மையை வந்து நீதியரசர்கள் நீதிமன்றத்துக்கு மேல நம்பிக்கை இல்லாத தன்மையை உருவாக்குதுங்கிறது இந்த நீதியரசர்களுக்கு தெரியுமா தெரியாதா? எந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அந்த இது எண்ணங்கள் மக்கள் மத்தியில் வந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி இப்படி குறிப்பிட்ட நீதியரசர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்ல? தப்பு தானே இது. நீங்க தப்பு செய்தவனை வெளியே வரவிடா கூடாது அப்படிங்கிற நோக்கம் அந்த சட்டத்துக்கு இருக்கணுமா? இல்லைன்னா எந்த வகையிலடா இவனை வெளியிடலான்னு நீங்க காரணம் தேடுவீங்களா? அங்கே தப்பாகி போயிருதுல. திருத்தம் செய்யப்பட வேண்டியது இருக்குன்னு தான் என்னுடைய பார்வை. எனக்கு ரொம்ப நாளாவே இந்த எண்ணம் உண்டு. தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிக்கணும் சார். நான் தப்பு செய்தவன் எனக்கு தண்டனை கொடுக்கணும் சார். அதில் மாற்றுக்கிறதே இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த இவனை விடுதலை பண்ணுறதுக்கு எந்த பாயிண்டை பிடிக்கலாம், இவரை வந்து வெளியே விடுறதுக்கு என்ன காரணத்தை சொல்லலாம்னு சொல்லிட்டுலாம் பண்ணீங்கன்னா அப்போ வந்து அது தனியாக அப்போ பாவலனுக்கு எப்படி சார் நீதி கிடைக்கும்? சட்டத்தின் ஆட்சி நடக்குது, இப்போ அவ்வளவும் அயோக்கியத்தனம்னு தெரியுது, அப்பட்டமா தெரியல சார். ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த குழந்தைக்கு வந்து தமிழக காவல்துறையினால எந்த நீதியும் கிடைக்காது. போக்சோ சட்ட விதிமுறைகளை தமிழக காவல்துறை, இந்த ஸ்டாலின்காரு சின்ன மேளம் காவல்துறை சரியாக முறையாக அதை அணுகலை, செய்யலை அப்படிங்கிறத தானாக முன் வந்து 2 நீதியரசர்கள் எடுத்து அந்த வழக்கை தானாக முன் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு உத்தரவு போடுறாங்க. சிபிஐ விசாரணை நடத்தட்டும்னு சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் நடத்த வேண்டாம்னு சொல்றீங்க. நீங்க என்ன செய்வீங்க? இவ்வளவு தானே, இதுல தப்பு தானே இது. இதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கும். இன்னொரு இதையும் சொல்றேன் சார், நமக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது ஓஎம்ஆர்ல 5 பெண்கள் அம்மாக்கள் மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
காரை
மாடு மேய்ச்சிட்டு அவங்க வந்து சாலை ஓரத்தில் ஓஎம்ஆர்ல ஓரமாக உட்காந்து அவங்க உட்காந்துருந்தாங்க. இது தப்பா? இதை வந்து 4 பையன்மார் வந்து அவன் ஒன்று போதை, மது போதை இல்லைன்னா வந்து போதை பொருள் பயன்படுத்திக்கிட்டு அவன் வந்து காரை ஓட்டினாங்கிறது தான் ஒரிஜினலாக தெரியுது. நமக்கு தெரிஞ்ச விஷயம் அதான். அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதை தான் சொன்னாங்க. அதில் அந்த அன்னைக்கு அதில் நேரடியாகவே அதில் ஈடுபட்டிருந்த மக்கள், அதில் அந்த மீட்பு பணியிலெல்லாம் ஈடுபட்டிருந்த மக்கள் வந்து அன்னைக்கு சொன்னாங்க. எல்லா தொலைக்காட்சியிலும் இது வந்து ஃப்ளாஷ் ஆகி போயிட்டே இருந்துச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு? 4 பேரில் வண்டி ஓட்டினவன் மேலே தான் குற்றவாளி, 3 பேர் வெளியே போயிட்டாங்களா? அந்த ஜோஸ்வாங்கிற அந்த ஒருத்தன் மட்டும்தான் இதுக்கு பொறுப்பாளர். ரைட்டு, அவன் மது போதையில் இல்லை. போலீஸ்காரங்க கொடுக்குறாங்க சார் சர்டிஃபிகேட்டு. போலீஸ்காரங்களுக்கு மது போதையில் இருந்தாரா இல்லையாங்கிறத யாரு கொடுக்கணும்? டாக்டர் கொடுக்கணும். டாக்டர்கிட்ட நீங்க என்ன கொடுக்க சொல்றீங்களோ அவர் கொடுப்பார். அப்படித்தானே கொண்டு வந்திருக்கிய வச்சிருக்கிய. செந்தில் பாலாஜிக்கு வந்து அடைப்படுத்த போற டாக்டர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டில். ஆமா, அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டீங்களா? ராம மோகனா ப்ரமோஷன் கொடுத்து வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி நீங்க வந்து குற்றவாளியை காப்பாத்தணும்னு ஓடி ஓடி போறீங்க. அந்த 4 பேர் யாருன்னு இன்னமும் தெரியாது.
5 பேர்.
மாணவர்கள் 4 பேர், அதில் வந்து குற்றவாளியாக இருக்கக்கூடிய 4 பேர் யாருன்னு இன்னமும் தெரியாது.
ஓகே,
அதை நீங்க நல்லா நோண்டுனீங்கன்னா 4 பேரும் திமுக கார குடும்பமா இருப்பாங்க.
பின்னாடி நீ இன்னும் போகல, அதை வந்து வெளியே கொண்டு வரல. அது எப்படியாவது வெளியே வந்துச்சுன்னா பாருங்க, 4 பேருமே திமுக பின்புலத்துல இருப்பாங்க, சந்தேகமே படாதுங்க. இல்லைன்னா நீதி கிடைச்சிரும். அந்த 4 பேர் பின்புலத்துல உள்ளவங்க மட்டும் பாஜகவா இருந்தாங்கன்னா ஒரிஜினலா நீதி நிலைநாட்டப்பட்டுரும். அது திமுக காரனா இருந்தா கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. இன்னொன்னு, அவன் இந்துக்காரனா இருந்தா கிடைக்கும். திமுக காரனா இல்லாதவனா இருக்கணும், இந்துக்காரனா இருக்கணும், அவன் கரெக்டா நீதி கிடைச்சிரும். அவன் கிறிஸ்தவனாக முஸ்லீமா இருந்தாலும் கிடைக்காது. இப்ப 2 பேரும், ஒருத்தன் கிறிஸ்டின் ஒருத்தன் முஸ்லீம். ஜோசுவா வந்து கிறிஸ்டின், அதுக்கு அடுத்து இன்னொருத்தன் அடி வாங்கினவன் அவன் வந்து முஸ்லீம். இந்த 2 பேர்ல ஒருத்தனை கடத்தி விட்டாச்சு, கார் ஓட்டுனவன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லியாச்சு. அது என்னது, ஓவர் ஸ்பீட்ல போனார். ரெண்டே ரெண்டு செக்ஷன் தான். ஒன்று ஓவர் ஸ்பீடாக போனார், இன்னொருத்தர் வந்து இன்னொன்று வந்து அதிகமான வேகத்தில் போனால் விபத்து நடக்கும்னு தெரிஞ்சே காரை ஓட்டினார். என்ன சார் சுற்றி வளைச்சு போறீங்க? அப்போ அந்த அம்மாக்கள்லாம் யார் சார்? அது அங்கே என்ன பாவம் செய்தாங்க சொல்லுங்க? அவங்க ரோட்டில் ஓரமாக இருந்து உட்கார்ந்து இருந்தது தப்பா? அந்த மாதிரி தானே இருக்கு நிலவரம். அதாவது இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது சார், எந்த நீதியும் கிடைக்காது. இது வந்து கள்ளச்சாராயம் வித்தவனுக்கான அரசாங்கம், கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கான அரசாங்கம், நல்லச்சாராயம் காய்ச்சறவனுக்கான அரசாங்கம், கஞ்சா கடத்துறவனுக்கான அரசாங்கம், போதைப் பொருள் கடத்துறவனுக்கான அரசாங்கம், ஜாபர் சாதிக் போதைப் பொருள் தயாரிக்கிறவனுக்கான அரசாங்கம். வேற இவங்ககிட்ட என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. இவங்களை மொத்தமா வீட்டுக்கு அனுப்புனா மட்டும்தான் தமிழகத்துக்கு வந்து நல்லது நடக்கும். இல்லைன்னா எந்த தீர்வுமே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.